Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Xmas new year bumper இன்றைக்கி முடிகிற நிலையில் அடுத்த bumper summer bumper B R ninety six இது வந்து எவ்வளோ ப்ரைஸு, என்ன ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர், எப்போ வருது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இன்றைக்கி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு, அதாவது இன்னும் ஒரு மணி நேரமே இருக்கும் பட்சத்தில் இன்னும் lottery ticket வாங்கலை, பம்பருக்கான lottery ticket வாங்கலை, இல்லை நாங்கள் வெளியூரில் இருக்கிற எங்களுக்கு வந்து தெரில, இல்லை எப்படி வாங்குறது கடைசி நேரத்தில் அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்போ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த இருபது கோடி மிஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல, அடுத்தது உங்களுக்காக வருது சம்மர் bumper. இதோட குலுக்கல் டேட் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு வரக்கு சான்ஸ் இருக்குது. B R ninety six summer bumper. இது போன வருடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிஆர் நைன்ட்டி பத்து கோடியாக முதல் பரிசு இருந்துச்சு. இரண்டாம் பரிசு ஐம்பது லட்சமாக ஒரு ஆளுக்கு இருந்துச்சு. மூன்றாம் பரிசு அஞ்சு லட்சமாக ஒரு சீரீஸில் ரெண்டு ப்ரைஸ் அப்படின்ட்டு இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு சீரீஸில் தான் வரும். அதே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஆர் நைன்டி சிக்ஸில் பத்து கோடியிலிருந்து ரெண்டு கோடி ஏற்றி பன்னெண்டு கோடியாக விடலான்ட்டு இருக்காங்க முதல் பரிசு. இரண்டாம் பரிசு ஐம்பது லட்சமாக இல்லை என்ன அப்படிங்கிறது இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒன்று ஒன்று ரெண்டு நாளில் தெரிஞ்சிடும். இன்றைக்கி நீங்கள் Xmas new year bumper ticket வாங்கலை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது வந்து உங்களுக்கு பன்னெண்டு கோடிக்கான bumper சம்மர் bumper வரப்போகுது. என்ன ஒன்றுனா இப்போ இந்த Xmas new year பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் அதிகம், அது போக ப்ரைஸ் வாங்குறவங்களோட எண்ணிக்கையும் அதிகம், ப்ரைஸ் தொகையும் அதிகம், ப்ரைஸ் டிக்கெட்டோட இதுவும் அதிகம். அப்படிங்கிறனால இது நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஆல்ரெடி நிறையா சொல்லியிருந்தேன். இப்போ இது மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்ததாக சம்மர் bumper வரப்போகுது. அதில் உங்களுக்கு ப்ரைஸும் கம்மி தான். டிக்கெட்டோட ப்ரைஸ் இரநூத்தம்பது ரூபா தான் வரும். அதே மாதிரி ஐம்பத்தி நாலு லட்சம் ticket தான் பிரிண்ட் பண்ணுவாங்க. சீரீஸு பார்த்திங்கன்னா ஆறு சீரீஸில் தான் வரும். எஸ்ஏபிசிடிஇஜி இந்த ஆறு சீரீஸ் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முதல் பரிசு பன்னெண்டு கோடி, ரெண்டு கோடி ஏற்றி பன்னெண்டு கோடியாக வரக்கு சான்ஸ் இருக்குது. இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா போன வருஷம் ஐம்பது லட்சம் இருந்துச்சு. இந்த வருஷம் ஒரு கோடி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட்டு இன்னும் எதுவும் அஃபிஷியலாக வெளியே வரல. அதே மாதிரி மூன்றாம் பரிசு போன வருஷம் அஞ்சு லட்சம் பன்னெண்டு பேர்த்துக்கு ஒரு சீரீஸில் ரெண்டு பேர்த்துக்கும் பன்னெண்டு பேர்த்துக்கு இருந்துச்சு. அது இந்த டைம் எப்படி அப்படிங்கிறது இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரல. அதே மாதிரி போன வருஷம் நாலாவது பரிசு ஒரு லட்சம் லாஸ்ட்டு அஞ்சு டிஜிட்டுக்கு மட்டும் கொடுத்தாங்க. அது இந்த டைம் எப்படி வருதுன்னு தெரியல. அடுத்து ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு இந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த வருஷமும் அதே வரக்கு சான்ஸ் இருக்குது. பட் ப்ரைஸ் ஸ்ட்ரக்சரில் ஏதாவது மாற்றம் ஏற்படும் அப்படின்ட்டு எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க lottery வட்டாரத்தில். இந்த டைம் அது வரக்கும் ஏதாவது சேஞ்சஸ் வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இன்னும் வாங்கலையா அப்படின்னா தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்காதீங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் இன்னும் ஒன் ஹவர் இருக்குது, அதுக்குள்ளே போய் வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்துக்கு அடுத்தது உங்களுக்கு B R ninety six summer bumper அஃபிஷியலாக உங்களுக்கு வெளிவிட்டதுக்கப்புறம் எத்தனை ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர், என்னென்ன ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.